கண்ணெதிரே தோன்றினாள்.
இப்ப நீ என்ன பண்ற சந்தோஷ்?
ஆ, இல்ல நீ ரொம்ப டென்ஷனா இருக்க, பதட்டமா இருக்கேன்னு சொன்னல, அதனாலதான் உனக்கு ட்ரீட்மெண்ட் பண்றேன்.
உங்க ஊர்ல ட்ரீட்மெண்ட் இப்படிதான் பண்ணுவாங்களே சந்தோஷ்?
பப்ளிக் பிளேஸ்ல எல்லாம் இப்படிதான் ட்ரீட்மெண்ட் பண்ணுவாங்க. தனியா இருக்கிறப்போ இன்னும் கூடுதலா ரொமான்டிக்கா ட்ரீட்மெண்ட் பண்ணுவாங்க. ஆ, ஆமா, உன்னோட ஃப்ரெண்டு ரொம்ப நேரமா வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்களா கவி? அவங்க உன்னோட ஸ்கூல் மேட்டா இல்ல காலேஜ் மேட்டா?
ரோட்மேட் சந்தோஷ்.
ஆ, ரோட் மேட்டா?
ஆ
நான் ஸ்கூல் மேட் காலேஜ் மேட்டுன்னு கேள்விப்பட்டிருக்கேன். ஏன் சரக்கு அடிக்கிறப்போ கூட கிளாஸ்மேட்டுன்னு கூட கேள்விப்பட்டிருக்கேன். அது என்ன புதுசா ரோட்மேட்?
சந்தோஷ், நான் உன்னை பாக்குறதுக்காக கார்ல வேகமா வந்துட்டு இருந்தேனா, அப்ப காரை ஷார்ட்கட் ரூட்ல விட்டுட்டேன். பாவம் அவங்க கரெக்டா தான் போயிட்டு இருந்தாங்க. நான் தான் தெரியாம அவங்க மேல போய் காரை இடிச்சிட்டேன்.
ஆ, ஐயோ.
அவங்க இடத்துல வேற யாரா இருந்தாலும் ரொம்ப பெரிய ப்ராப்ளம் பண்ணிருப்பாங்க. ஆனா அவங்க ரொம்ப கைண்டா பேசினாங்க. ஸோ அந்த ஆக்சிடென்ட்ல தான் நாங்க ரெண்டு பேருமே ஃப்ரெண்ட்ஸ் ஆயிட்டோம்.
ஆ
ஆக்சுவலா உனக்கு ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் ஜாஸ்தியா சந்தோஷ்? உன்னோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரையுமே எனக்கு ஒரு நாள் இன்ட்ரோ கொடுக்கணும். அப்புறம் முக்கியமான விஷயம், உனக்கு யாராவது கேர்ள் ஃப்ரெண்ட் இருக்காங்களா? சந்தோஷ், நான் கேட்குறேன், நீ சைலண்டா இருக்க.
ஆ அப்படிலாம் எனக்கு யாரும் இல்லை கவி. எனக்கு லைஃப்ல கிடைச்ச first friend, best friend, lover, wife, இது எல்லாமே நீ ஒருத்தி மட்டும்தான்.
You know something, என் வாழ்க்கையில நான் ரொம்ப கிளியர். எனக்கு இது வரைக்கும் யார் மேலேயும் இன்ட்ரெஸ்ட் வந்ததே இல்லை. எனக்கு பாய் ஃப்ரெண்ட்ஸ் கூட இல்லை. நீ என்னோட பேஷனை ஃபாலோ பண்ணல, அதான் உன்னை எனக்கு ரொம்ப பிடிச்சிருச்சு சந்தோஷ்.
<laughs>
அதனால தான் உன் மேல ரொம்ப இம்ப்ரெஸ் ஆயிட்டேன்.
ம்,
நான் ஒரு ஓப்பன் புக் மாதிரி, என் மனசுல நான் எதையும் வச்சுக்க மாட்டேன், உடனே ஷேர் பண்ணிடுவேன். நீயும் அப்படிதான் இருக்கணும்னு நான் எதிர்பார்க்கிறேன் சந்தோஷ். சந்தோஷ், அப்புறம் ஒரு முக்கியமான விஷயம், உனக்கு யாராவது கேர்ள் ஃப்ரெண்ட் இருந்தா என்கிட்ட இப்பவே சொல்லிடு. ஏன்னா எனக்கு பொய் சொல்றதும் பிடிக்காது, லைஃப்ல சர்ப்ரைஸ் பண்றேன்னு சொல்றதும் பிடிக்காது. எதுவா இருந்தாலும் என்கிட்ட ஓப்பனா இப்பவே சொல்லிடு சந்தோஷ்.
அதான் ரொம்ப தெல்ல தெளிவா சொன்னனே கவி, எனக்கு நீ மட்டும்தான். உன்னை தாண்டி வேற யாரையும் என்னால யோசிச்சு கூட பார்க்க முடியாது. அதே மாதிரி எனக்கு சர்ப்ரைஸ் கொடுக்கிற பேர்ல இந்த மாதிரி கிரிஞ்சா பண்ணாலும் எனக்கு சுத்தமா பிடிக்காது கவி.
ஆ ஆ
பேசு.
ஹலோ.
எந்த காரணத்தை கொண்டும் காயத்ரியோட விஷயம் இவளுக்கு தெரியவே கூடாது. அப்படி தெரிஞ்சிடுச்சுன்னா பெரிய பிரச்சனையாகி அன்னைக்கே டிவோர்ஸ் ஆகிடும்.
இந்த கல்யாணம் நடக்க கூடாது. இந்த கல்யாணத்தை தடுத்து நிறுத்தி எப்படியாவது காயத்ரியோட வாழ்க்கைய நம்ம காப்பாத்தி ஆகணும்.
எப்படியாச்சும் இந்த கல்யாணம் நல்லபடியா நடந்தே தீரணும். அந்த சக்தியால எதுவுமே நடக்க விடாம தடுக்கணும். சந்தோஷ் கவிதாவை மட்டும் கல்யாணம் பண்ணி செட்டில் ஆயிட்டானா அந்த வீட்டோட மொத்த சொத்தும் இந்த இந்துவோட கண்ட்ரோல்ல தான். அதே மாதிரி சிவா அனிதாவை கல்யாணம் பண்ணி செட்டில் ஆயிட்டானா இந்த ருத்ராவோட சாம்ராஜ்யம் ஏன் கண்ட்ரோலுக்கு வந்துரும். அதனால நான் நினைச்ச மாதிரி இந்த கல்யாணம் நடந்தே ஆகணும். இதுக்கு இடைஞ்சலா அந்த சக்தி இருந்தானா கடைசி ஆபரேஷனா அவளோட கதையையும் அந்த காயத்ரியோட கதையையும் யாருக்குமே தெரியாம முடிச்சு விட்டுற வேண்டியதான். வாங்க வாங்க, உள்ள வாங்க,
ഉണക്കമുന്തിരി പറക്ക പറക്ക മടുക്കുവോളം തിന്നൊക്കെ തിന്നൊക്കെ തേങ്ങ കൊത്തൊന്ന് കൊറിക്ക കൊറിക്ക വെത്തലും പാക്കും ചവയ്ക്ക ചവയ്ക്ക പന്തല് മുഴുവൻ തിരക്ക തിരക്ക പെണ്ണും ചെക്കനും വേർക്ക വേർക്ക പെണ്ണിന്റെ മൊഞ്ച് കണ്ടോക്കിയ കണ്ടോക്കിയ ചെക്കന്റെ പത്രാസ് കണ്ടോക്കിയ കണ്ടോക്കിയ പെണ്ണും ചെക്കനും കെട്ടും കഴിഞ്ഞ് നടന്നു വരുമ്പോ ചിരിക്ക ചിരിക്ക പെണ്ണും ചെക്കനും കെട്ടും കഴിഞ്ഞ് നടന്നു വരുമ്പോ ചിരിക്ക ചിരിക്ക ഉണക്കമുന്തിരി ഏ മടുക്കുവോളം തേങ്ങ കൊത്തൊന്ന് വെത്തലും പാക്കും.
உள்ள போங்க. வாங்க வாங்க, உள்ள போங்க. வணக்கம், உள்ள போங்க. வாங்க போங்க.
ആ
சாசத பம பரக பரக.
தொடக்கம் மாங்கல்யம் தந்துனானேனா பின்பு ஜீவிதம் துந்தனானேனா. தொடக்கம் மாங்கல்யம் தந்துனானேனா பின்பு ஜீவிதம் துந்தனானேனா. தொடக்கம் மாங்கல்யம் தந்துனானேனா பின்பு ஜீவிதம் துந்தனானேனா.
இங்கு வந்திருக்கும் அனைவரையும் நான் அன்போடு வரவேற்கிறேன். என் பையன் சந்தோஷ்க்கும் என் மருமக பேரழகி கவிதாவுக்கும் நாங்க இங்க ஹல்தி செரமனிய ரொம்ப கிராண்டா நடத்திட்டு இருக்கோம். நீங்க எல்லாரும் இதுல கலந்துக்கிட்டு என்ஜாய் பண்ணணும். அது மட்டும் இல்லாம இந்த அழகான ஜோடிய மனசார வாழ்த்தணும்.
கல்யாண தேதி வந்து கண்ணோடு ஒட்டிக்கிச்சு, பெண் நெஞ்சில் ஆனந்த கூத்தாச்சு. பாருங்கடி பொண்ண பாருங்கடி, வெக்கத்தில் அவ கண்ணோ செவந்திருச்சு. ஏ இடிச்ச பச்சரிசி புடிச்ச மாவிளக்கு அரைச்ச சந்தனமோ மணக்கு, மதுரை மல்லிய பூ சிரிக்கும் செவ்வந்தி பூ செவந்த குங்கும பூ மயக்க.
தை மாசம் வந்துருச்சு, கால நேரம் சேர்ந்துருச்சு, ஜோடி ஒன்னாயிருச்சு, மேல சத்தம் கேட்டுருச்சு, மேகம் கருத்துருச்சு, மாறி மழை பெஞ்சிருச்சு, மண்ணில் மனம் ஏறிடுச்சு, மஞ்சள் நேரம் கூடிருச்சு. தந்தர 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 தந்தானே, தந்தர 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 தந்தானே, தந்தர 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 தந்தானே, தந்தர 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 தந்தான நானே.
இடிச்ச பச்சரிசி புடிச்ச மாவிளக்கு அரைச்ச சந்தனமோ மணக்கு. மதுரை மல்லிய பூ சிரிக்கும் செவ்வந்தி பூ செவந்த குங்கும பூ மயக்க. நினைச்ச கனவு ஒண்ணு நிஜமா நடந்துருச்சு, உன்னோட நான் சிறருது பலிச்சாச்சு.
விதைச்ச விதையும் இங்கு செடியா முளைச்சிருச்சு, பூவும் இல்ல காயும் இல்ல கனியாச்சு.
கல்யாண தேதி வந்து கண்ணோடு ஒட்டிக்கிச்சு, என் நெஞ்சில் ஆனந்த கூத்தாச்சு.
ஏ கண்டாங்கி சில கட்டிய கைய நீ புடிச்சு நாம் சேரும் நாள் இங்கு வந்தாச்சு. தந்தன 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 தந்தான நானே.
Sir, photoshoot ready.
Santhosh நம்மள தான் போட்டோ ஷூட் எடுக்க வந்திருக்காங்க. இந்த போட்டோ ஷூட் நம்ம லைஃப்ல எப்பவுமே மெமரபிளா இருக்கணும்.
கண்டிப்பா கவிதா, என் லைஃப்ல இருக்க ஒவ்வொரு நிமிஷமும் எனக்கு மெமரபிள் மூமெண்டா தான் இருக்கும். இந்த போட்டோல மட்டும் இல்ல, என்னோட கவிதா இதயத்திலையும் இதே மாதிரி இந்த சந்தோஷ்க்கு கடைசி வரைக்கும் இருக்கும். என்ன? ஆ? ம்.
சிவா, அங்க பாரு, சந்தோஷம் கவிதாவும் மீட் ஃபார் ஈச் அதர் எவ்வளோ ரொமான்டிக்கா போஸ்ட் கொடுத்துட்டு இருக்காங்க. எப்படியும் அடுத்த கல்யாணம் நம்மளோடது தான். நம்ம ஏன் அந்த மாதிரி ஒரு போட்டோ ஷூட் இப்ப எடுத்துக்க கூடாது?
அனிதா, இந்த கல்யாணம் அவங்களோடது, இந்த ஹால்டி செரிமானி அவங்களோடது. ஸோ அவங்க ஃபோட்டோ எடுத்துட்டு இருக்காங்க. நம்ம கல்யாணம் என்னைக்கு வைக்கிறோமோ அன்னைக்கு ஃபோட்டோ ஷூட்டை வச்சுக்கலாம். இப்போ எடுக்கிறது ரொம்ப அவசியமா?
சரி விடு, அவ்வளோ பெரிய ஃபோட்டோ ஷூட்லாம் எடுக்க வேண்டாம். ரெண்டே ரெண்டு ஃபோட்டோவாவது நம்ம ஃபோனில் செல்ஃபி எடுத்துக்கலாம். அதுக்காவது ஓகே சொல்லுவியா? இல்லை அதுக்கும் ரெடிமேடாக டயலாக் வச்சிருக்கியா? சிவா ப்ளீஸ் சிவா, எனக்காக சிவா please.
ம் சரி எடு.
Ah ah okay, thank you Siva. Hello everyone, இந்த ஹல்தி செரிமோனிய இன்னும் கொஞ்சம் குதூகலமாக்க இங்க சில ஈவெண்ட்ஸ் நடக்க போகுது. அதுலயும் இப்ப நடக்க போறது கல்யாண மாப்பிள்ள கண்ணை கட்டி விடுற கேம். என்ன எதுவும் புரியாம உங்களை கண்ணை கட்டி காட்டுல விட்ட மாதிரி இருக்கா? சரி, எல்லாருக்கும் புரியுற மாதிரி எக்ஸ்பிளைன் பண்றேன். முக்கியமா சந்தோஷும் கவிதாவும் நான் சொல்ல போற ரூல்ஸ நல்லா கேட்டுக்கோங்க. சந்தோஷ் கண்ணை கட்டி விட்டதும் கவிதா பத்து பொண்ணுங்க கூட கூட்டத்தோட கூட்டமா மிங்கல் ஆயிடுவாங்க. சந்தோஷ் இப்ப என்ன பண்ணணும்னா எல்லா பொண்ணுங்களோட கையை தொட்டு அதுல கவிதாவோட கைய கரெக்டா கண்டுபிடிக்கணும். இதுதான் டாஸ்க். என்ன ஆரம்பிக்கலாமா?
ஓகே.
ரெடியா சந்தோஷ்? உனக்கு எதிரில் பொண்ணுங்க நிக்கிறாங்க, அவங்க கையை எப்படி நீட்டுவாங்க. அதுல நீ என்ன பண்ணணும்னா ஒவ்வொருத்தர் கையா தொட்டு பார்த்து அதுல உன்னோட வருங்கால மனைவி யாருன்னு கண்டுபிடிக்கணும். இதுதான் டாஸ்க். ஆரம்பிக்கலாமா?
ம்
இது எத்தனை?
ரெண்டு. ஓகே.
ஆ கவிதா இங்க வா. நீ லாஸ்ட். எல்லாரும் கை நீட்டுங்க, நீட்டுங்க. ரைட் ரைட் ரைட், யா நல்லா நீட்டுங்க.
ம், இவ கை ரொம்ப முழு முழுன்னு இருக்கு. இவளை எப்படி நம்ம மிஸ் பண்ணோம்? இவ நம்ம சொந்தக்காரியா இல்ல ரிசப்ஷனுக்கு வந்தவளா? ம், சரி அப்புறம் கவனிச்சுப்போம். இவ இல்ல. ம், இவளும் இல்ல. ஆஹா, நோ நோ. இவளும் இல்ல. கவிதா ரைட் ஹேண்ட்ல ஒரு ரிங் போட்டு இருந்தா. அதுல ஏதோ ஒரு டிசைன் இருந்துச்சு. நான் ஏற்கனவே அவ கையை தொட்டு பார்க்கும்போது அந்த டிசைனை ஃபீல் பண்ணியிருக்கேன். அதே மாதிரி ஃபீல் எனக்கு இப்போ இந்த கையில இருக்கிற ரிங்ல வருதே. இது நிச்சயம் கவியா தான் இருக்கணும். ம், இதுதான் என்னோட கவிதா.
சந்தோஷ், எப்படி கண்டுபிடிச்சீங்க?
கவிதா, நீ விடுற மூச்சு காத்த சுவாசிச்சே நீ வரத நான் சொல்லிடுவேன். அப்படி இருக்கப்போ இதுல ரொம்ப சர்வ சாதாரணம் கவிதா.
சந்தோஷ், சும்மா சொல்லக்கூடாது, உண்மையிலேயே நீங்க ரொம்ப பெரிய ஆள் தான்.
இருங்க இருங்க இருங்க, எங்க போறீங்க?
என்ன?
கேமே இனிமேதான் ஆரம்பிக்க போகுது. கேளுங்க. இப்போ எல்லாருக்கும் ஒரு பெஸ்ட் என்டர்டைன்மெண்ட் கிடைக்க போகுது. அது என்னன்னா, இப்ப சந்தோஷ் கவிதா கிட்ட லவ் ப்ரப்போசல் பண்ண போறாரு.
ஐயோ அனிதா, ம் வே வேண்டாம்.
பண்ணி முடிச்சதும் கவிதா அந்த லவ் ப்ரப்போசலை எப்படி ஏத்துக்கிட்டு திரும்பவும் லவ் சொல்றது தான் இந்த விளையாட்டு. என்ன சந்தோஷ், கவிதா, விளையாட்டு ஆரம்பிக்கலாமா?
Okay okay.
ஓ ஐயோ என்னங்க
சந்தோஷ், நீ முதல்ல கவிதா கிட்ட லவ் ப்ரப்போஸ் பண்ணது உனக்கு ஞாபகம் இருக்கா?
சந்தோஷ், நீங்க எப்படி என்கிட்ட லவ் ப்ரப்போஸ் பண்ணீங்கன்னு இவங்க எல்லாரும் அதை பார்க்கணும்ல. சோ அதனால இப்போ நீங்க எனக்கு முதல்ல லவ் ப்ரப்போஸ் பண்ணுங்க.
கவிதா, அதெல்லாம் வேண்டாம், ஒரு மாதிரி இருக்கு.
என்ன ஒரு மாதிரி இருக்கு? இங்க இருக்கிறவங்க எல்லாருமே நம்மளோட சொந்தக்காரங்க தானே. அதனால உன்னோட ஷை எல்லாத்தையும் ஓரம் வச்சுட்டு நீ இப்ப எனக்கு ப்ரப்போஸ் பண்ணணும்.
சண்டாலி வாசத்திர அழகுல லேசாகி அந்தி பகலத்தனையும் லூசாகி பய கிடக்குற தரையில பேசாகி சண்டாலி சிரிப்புல பறக்கிற தூசாகி நான் செவத்துல விட்டெறிஞ்ச காசாகி கொடி பிடிக்கிற நினப்புல மாசாகி கையுங்காலும் ஒன்ன கண்டு ஓடவில்லடி, ராவந்தும் கூட கண்ணு ரெண்டு மூடவில்லடி, பாவி புள்ள என்ன நீயும் ஆட விட்டடி, தாய் பாசத்தோட நெஞ்ச வந்து மோதி புட்டடி.
குடு. ம், போலாம்.
என்னோட லைஃப் லாங் உன்னோட லவ் வேணும். இல்லனா உனக்கு லைஃப் இருக்கிற வரைக்கும் மட்டும் எனக்கு லவ் போதும் Kavi. I love you Kavi.
லேசாகி என் அந்தி பகல் அத்தனையும் லூசாகி பயகடக்கிற தரையில பீசாகி சண்டாளி சிரிப்புல பறக்கிற தூசாகி நான் செவத்துல விட்டெறிஞ்ச
இந்த ரோமியோ எனக்கு லவ் ப்ரப்போஸ் பண்ணிருக்காரு. இவளோட லவ் ப்ரப்போசலை ஏத்துக்கலாமா?
ஏத்துக்கோ ஏத்துக்கோ கவிதா, ஏத்துக்கோ. சந்தோஷ் மாதிரி ஒரு நல்ல பையன் உனக்கு இந்த ஜென்மத்துல கிடைக்கவே மாட்டான். ஏத்துக்கோ கவிதா.
நீ என்னை கடைசி வரைக்கும் கண் கலங்காம பாத்துப்பியா?
கண்டிப்பா பார்த்துப்பேன். உன் கண்ணு கலங்குச்சுன்னா என்னோட இதய துடிப்பு அப்படியே நின்னு போற மாதிரி இருக்கும் கவி.
சந்தோஷ், நீ என்ன சந்தோஷமா வச்சுப்பியா சந்தோஷ்?
இந்த உலகத்துல இருக்க மொத்த சந்தோஷத்தையும் உன் காலடியில கொண்டு வந்து போடுவேன்.
அப்பாடா, நீங்க சொல்றதெல்லாம் நடக்குமோ இல்லையோ, ஆனா நீங்க சொல்லும் போது அதை கேட்டுக்கிட்டே நான் ரொம்ப சந்தோஷமா இருக்கேன். அதனால நான் உங்க லவ் அக்செப்ட் பண்ணிக்கிறேன். I love you.